இப்போ பிரபலம் புகழ் அடைய ஒரே ஒரு இன்ஸ்டாகிராம் ரீல் போதுமானதா இருக்கு. ஆனா பத்து இருபது வருடங்களுக்கு முன்னால பிரபலமாக சினிமாவுல பல படங்கள் நடிச்சு மக்களோட அபிமானத்தை பெறணும். அப்படிதான் எம்ஜிஆர், ரஜினி, விஜய் மாதிரி ஸ்டார்கள் சூப்பர் ஸ்டாரா மாறினாங்க. அதுக்கு முன்னாடி கருப்பு வெள்ளை திரைப்பட காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்ல tamil சினிமாவோட சூப்பர் ஸ்டார்னு ஒருத்தர் உருவாகி மக்களால கொண்டாடப்பட்டாரு. அவரோட வசீகர முகத்துக்கும் குரல் வளத்துக்கும் tamil ரசிகர்கள், குறிப்பா ரசிகைகள் மயங்கி கிடந்தாங்க. அவர்தான் எம் கே டின்னு செல்லமா அழைக்கப்பட்ட மாயவரம் கிருஷ்ணமூர்த்தி thyagaraja bhagavathar. அவரோட திரை வாழ்க்கையோட உச்ச நட்சத்திரமா இருக்கிற காலத்துல ஒரு கொலை வழக்கு, அதனால அவர் வாழ்க்கையே சின்ன பின்னமாச்சு. சினிமாவையே மிஞ்சற அளவுக்கு நடந்த lakshmikanthan kolai valakku அப்ப இருந்த ஆங்கில அரசையே திரும்பி பார்க்க வச்சது. ஏன்னா கொலையான ஆளுக்காக இல்ல, கொலையாளியா குற்றவாளியா கூண்டுல நிறுத்தப்பட்டவங்க அன்னைக்கு திரையுலகுல கொடி கட்டி பறந்தவங்க அவங்க M K Thyagaraja Bhagavathar, N S Krishnan, திரைப்பட இயக்குனர் ஸ்ரீ ராமனு நாயுடுன்னு அப்போதைய முன்னணி திரையுலக ஜாம்பவான்கள். இந்த கதையை பற்றி மேலும் அலசுவோம். நான் கலைச்செல்வன், இது கதாகுரு. இந்த சம்பவம் நடந்த நேரம் இந்தியாவுல வெள்ளையர் ஆட்சி நடந்துகிட்டு இருந்தது. அந்த காலகட்டத்துல மஞ்சள் பத்திரிகைகள்னு ஒரு வகையான பத்திரிகைகள் மழுங்கி கிடந்தது. அதாவது சினிமா அரசியல் கிசு கிசுக்களை எழுதுற பத்திரிகை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாவது வருஷம் முதல் பத்திரிகை தொழில் செஞ்சு வந்த lakshmikanthan சென்னையில சினிமா தூதுங்கிற பத்திரிகையை ஆரம்பிச்சான். அந்த காலத்துல இரண்டாம் உலக போர் நடந்ததால புது பத்திரிகைகளுக்கு ஆங்கில அரசு அனுமதி கொடுக்கல. சினிமா தூது பத்திரிகை சினிமா துறையோட பெரும் புள்ளிகளை பத்தி தாறுமாறா கிசு கிசு எழுதியதால அரசாங்கத்தோட அனுமதி இல்லாம சினிமா தூது இயங்கி வந்ததை சிலர் வெள்ளை அரசாங்க கவனத்துக்கு கொண்டு போனாங்க. இதனால lakshmikanthan இந்துநேசன்கிற நடத்தி நிறுத்தப்பட்ட பழைய பத்திரிகையை வாங்கி அதுல மறுபடியும் சினிமா பெரும் புள்ளிகளோட நடத்த பத்தின கிசு கிசுக்களை கொச்சையா கேவலமான வார்த்தைகளை போட்டு எழுதி வந்தாரு.
புதிதா இந்து நேசன் பத்திரிகையில முந்தைய பாணியிலேயே இதுலயும் கட்டுரைகள், தனிநபர் விமர்சனங்கள், இழிவுபடுத்தி கிசு கிசு செய்திகள் வெளிவந்துச்சு. அதிலும் இந்த Lakshmikanthan எம்கேடி, என்எஸ்கே அப்புறம் பல திரைப்பட நடிகர் நடிகைகளை குறிச்சு கேவலமான செய்திகளை வெளியிட்டு வந்தான். இதுல அவனுக்கு நல்ல வருமானமும் கிடைச்சது. சொத்துக்களை வாங்கி குவிச்சான். சினிமா கலைஞர்கள் மட்டும் இல்லாம மீத முக்கிய துறையில இருந்த குறிப்பா பல ஜமீன்தார்களோட அந்தரங்கங்களையும் அவன் பத்திரிகை செய்திகளுக்கு தப்பல. அவங்க அந்தரங்க செய்திகள் வராம இருக்க அவங்க கிட்ட இருந்து லஞ்சமும் வாங்கினா lakshmikanthan. இது மாதிரி பிளாக்மெயில் பத்திரிகைகளுக்கு எதிரா M K Thyagaraja Bhagavathar, N S Krishnan, அப்புறம் டைரக்டர் ஸ்ரீ ராமுலு நாயுடு, அப்போதைய சென்னை மாகாண governor Arthur Oxford James Hope கிட்ட ஒரு புகார் மனு கொடுத்தாங்க. அதுல இது மாதிரி மஞ்சள் பத்திரிகைகளுக்கு அளிக்கப்பட்ட லைசன்ஸை திரும்ப வாங்கணும்னு வலியுறுத்தி இருந்தாங்க. இவங்களோட வேண்டுகோள் படி கவர்னர் அந்த பத்திரிகையோட லைசன்ஸை கேன்சல் பண்ணாரு. வேறு பல முயற்சிகள் செஞ்சும் பத்திரிகையை வெளிக்கொண்டு வர லட்சுமிகாந்தனால ஒண்ணும் முடியல. பத்திரிகையை மூடி விழா கண்டுச்சு. lakshmikanthan இளம் பருவத்திலேயே ஒரு வக்கீலா மாற ஆசைப்பட்டிருக்கான். ஆனா அவனோட ஏழ்மை நிலை அவன் ஆசைக்கு பெரும் தடையா இருந்துச்சு. அதனால ஒரு புரோக்கரா வேலை பார்த்தான். வக்கீலுக்கு ஆள் பிடிச்சு கொடுக்கிற வேலை, பொய் சாட்சி சொல்ற வேலை, போலி ஆவணங்களை தயாரிச்சு கொடுக்கறது மாதிரி பல தில்லாலங்கடி வேலைகளை பார்த்தான். பல நாள் திருட ஒரு நாள் அகப்படுவாங்கிற மாதிரி ஒரு நாள் ஒரு சீட்டிங் கேஸ்ல மாட்டி ஜெயிலுக்கு போனா lakshmikanthan. அங்கு அவன் தப்பிக்க முயற்சி செஞ்சு மாட்டிக்கிட்டதால ஏழு வருஷம் சிறை தண்டனையும் கிடைச்சது அவனுக்கு. ராஜமுந்திரி ஜெயில அவனை அடைச்சாங்க. அங்க இருந்து மறுபடியும் தப்பிக்க முயற்சி பண்ணுனதால அவனை அந்தமான் தீவு ஜெயில போட்டாங்க. ரெண்டாம் உலக போர் தொடங்கிச்சு. ஜப்பானிய படை மெல்ல மெல்ல கிழக்காசிய பகுதிகளை பிடிச்சு முன்னேறி வந்துச்சு. பர்மாவை நெருங்கி அந்தமான் தீவுகளையும் அதை பிடிச்சது. அப்போ lakshmikanthan விடுதலையாகி தமிழ்நாடுக்கு திரும்பி வந்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காவது வருஷம் நவம்பர் ஏழாம் தேதி lakshmikanthan வேப்பேரியில இருக்கிற தன் வக்கீல் ஒருத்தரோட வீட்டுக்கு போனான். அங்கிருந்து புரசைவாக்கத்துல இருக்கிற தன்னோட வீட்டுக்கு ஒரு சைக்கிள் ரிக்ஷாவில திரும்பி போகிற நேரத்துல கூலிப்படை ஆட்கள் அந்த ரிக்ஷாவை வழிமறிச்சு அவனை தாக்கி பிச்சுவா கத்தியால குத்திட்டு ஓடி போனாங்க. புரசைவாக்கம் தானா தெரு பக்கத்துல இந்த சம்பவம் நடந்துச்சு. குத்துப்பட்ட காயத்தோட விழுந்து கிடந்த lakshmikanthan மெல்ல எழுந்து தட்டு தடுமாறி வேப்பேரிக்கு போய் மறுபடியும் தன் வக்கீல பார்த்து நடந்ததை சொன்னா. அவர் அவனை மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சாரு. அந்த பகுதியில அப்போ ஆங்கிலோ இந்தியர்கள் அதிகம் வசிச்சு வந்தாங்க. அப்படி ஒரு ஆங்கிலோ இந்திய இளைஞன் இவரை மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போனா வழியில ரிக்ஷாவை நிறுத்த சொல்லிட்டு lakshmikanthan வேப்பேரி போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு புகார் கொடுத்தான். ரத்தம் அதிகமா வெளியேறி போனதால ஓஞ்சி போனா lakshmikanthan. ரிக்ஷாவிலேயே உட்கார்ந்தபடி நடந்த விஷயத்தை சொல்ல போலீஸ் இன்ஸ்பெக்டர் கிருஷ்ணன் நம்பியார் ஒரு காகிதத்துல அதை குறிச்சுக்கிட்டாரு. ஜெனரல் ஆஸ்பத்திரியில போய் அவன் சேர்ந்தான். அங்கு அவனுக்கு ரத்தப்போக்கு நிற்கவே இல்லை. ட்ரீட்மெண்ட் கொடுத்தும் அடுத்த நாள் விடியற் காலை நான்கு பதினைந்து மணிக்கு அவன் உயிர் அவன் உடலை விட்டு பிரிஞ்சது. அவன் மரணம் தொடர்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காவது வருஷம் டிசம்பர்ல பிரிட்டிஷ் போலீஸ் எட்டு பேரை கைது செஞ்சு கொலை வழக்கு தொடர்ந்தாங்க. இந்த எட்டு பேர்ல அந்த காலத்துல சூப்பர் ஸ்டாரா இருந்த thyagaraja bhagavathar, என் எஸ் கிருஷ்ணன், அப்புறம் திரைப்பட தயாரிப்பாளர் ஸ்ரீ ராமுலுவும் இருந்தாரு. இவங்க எட்டு பேர் பேர்லையும் கொலை சதி செஞ்சாங்கன்னு குற்றச்சாட்டும் பதிவு செய்யப்பட்டுச்சு. ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாவது வருஷம் சென்னை உயர் நீதிமன்றத்துல இந்த வழக்கு விசாரணை ஆரம்பிச்சது. அப்போதைய இந்தியாவோட பிரபலமான குற்றத்துறை வக்கீல்கள் குற்ற சாட்டப்பட்ட எட்டு பேருக்காகவும் வாதாடினாங்க. ஸ்ரீராமுலு மேல ஆதாரம் சரியா இல்லாததால கொலை சம்பவம் நடந்த அன்று அவர் உள்ளூர்ல இல்லாதத காரணம் காட்டி அவர் விடுவிக்கப்பட்டாரு. மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சாவது வருஷம் thyagaraja bhagavathar, என் எஸ் கிருஷ்ணன் உட்பட ஆறு பேர் கொலை சதி செய்தாங்கன்னு தீர்மானம் பண்ணி நீதிபதி எல்லாருக்கும் ஆயுள் தண்டனை கொடுத்தாரு. அப்புறம் குற்றவாளிங்க மேல்முறையீடு செஞ்சாங்க. ஆனா சென்னை உயர் நீதிமன்றம் அவங்க வாதத்தை ஏற்க மறுத்துச்சு. அவங்களோட தண்டனைய உறுதி செஞ்சு தீர்ப்பளிச்சிச்சு. இதுக்கு அடுத்து வழக்கு மேல்முறையீடு செய்ய லண்டன்ல இருக்கிற பிரிவியூ கவுன்சிலுக்கு தான் போகணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாவது வருஷம் தியாகராஜ பாகவதரும் என் எஸ் கிருஷ்ணனும் இந்த வழக்க லண்டன் பிரிவியூ கவுன்சிலுக்கு எடுத்துட்டு போனாங்க. அதே நேரம் bhagavar நடிச்ச ஹரிதாஸ் நூறு வாரங்களுக்கு மேல தியேட்டர்கள்ல ஓடி ஒரு புதுவித சாதனையை செஞ்சது. ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது வருஷம் பிரிவியூ கவுன்சில் சென்னை உயர் நீதிமன்ற தீர்ப்பை மறுபரிசீலனை செய்யணும்னு உத்தரவு போட்டது. சென்னை உயர் நீதிமன்றம் வழக்க மறுபரிசீலனை செஞ்சு பாகவதரையும் என் எஸ் கிருஷ்ணனையும் ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது வருஷம் விடுதலை செஞ்சது. இவங்க ஏற்கனவே lakshmikanthan பத்திரிகைய தடை செய்ய ஆளுநர் கிட்ட மனு செஞ்சது, கணக்கு வழக்க சரியா வச்சு கொள்ளாதது எல்லாம் சேர்ந்து இவங்க மேல கொலைக்கான சந்தேகம் வலுக்க காரணமா அமைஞ்சது. இந்த வழக்குல குற்றம் சாட்டப்பட்ட என்எஸ்கே அப்ப திராவிட இயக்கத்தோட ரொம்ப நெருக்கமா இருந்தாரு. இதனால என் எஸ் கிருஷ்ணன் thyagaraja bhagavathar விடுதலை முயற்சி கூட்டம்னு திருச்சி நகர் டவுன் ஹால்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சாவது வருஷம் நவம்பர் பதினோராம் தேதி நடந்துச்சு. பெரியார் ஈவேரா, சி என் அண்ணாதுரை, அப்புறம் கி ஆ பெ விஸ்வநாதன் போன்ற பெரும் தலைவர்கள் என்எஸ்கே எம்கேடி விடுதலையாக ரொம்ப முயற்சி செஞ்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது வருஷம் ஏப்ரல் இருபத்தஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை நீதிபதிகள் ஹாப்லுவும் சஹாப்தீனும் தங்களோட தீர்ப்பை வழங்கினாங்க. இந்த வழக்குல அப்ரூவரான ஜெயானந்தன், அதாவது என்எஸ்கே எம்கேடி சொல்லிதான் இந்த கொலையை செஞ்சோம்னு முதல்ல சொன்ன முக்கிய சாட்சி போலீஸ் அடித்தாங்கம்மா இப்படி சொன்னதா சொல்லி பிறல் சாட்சியா மாறினாரு. ஊர்ஜிதம் செய்யப்படாத அந்த வாக்குமூலத்தை வச்சு thyagaraja bhagavathar-ஐயும் என் எஸ் கிருஷ்ணனையும் தண்டிப்பதை ஏத்துக்க முடியாதுன்னு நீதிபதிகள் சொன்னாங்க. அதே மாதிரி thyagaraja bhagavathar அக்கௌண்ட்ல இருந்து கொலைக்காக மாற்றப்பட்டதா சொன்ன ரூபாய் மூவாயிரத்தி ஐநூறையும் சரிவர நிரூபிக்க முடியலன்னு ரெண்டு பேரையும் விடுதலை செஞ்சது கோர்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காவது வருஷம் நடந்த இந்த கொலை வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை நடந்து முடிவுக்கு வந்தது. இந்த கால இடைவெளியில சினிமா பாட்டுல இருந்து வசனத்துக்கு மாறி இருந்துச்சு. bhagavar ராஜமுக்தி அப்படின்னு ஒரு படம் எடுத்தாரு. அதுக்கு வசனம் புதுமை பித்தன். ஆனாலும் படம் வெற்றி அடையல. மனம் கலங்காத bhagavar சுதந்திர தினத்துல வானொலியில அபாரமாக ஒரு கச்சேரி நடத்தினாரு. ஆனாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவது வருஷம் வந்த அவரது படங்களான அமரகவியும் சியாமலாவும் தோல்வி படங்களா அமைஞ்சது. சினிமா அவரை புறக்கணிச்சாலும் இசை அவரை காப்பாத்திச்சு. கபாலீஸ்வர் கோயில் கச்சேரிக்கு மனித கடல் மாதிரி கூட்டம் கூடிச்சு. பவளக்கொடி படம் தொடங்கி ஹரிதாஸ் வர சிறை போறதுக்கு முன்னாடி நடிச்ச ஒன்பது படங்களும் பெரும் வெற்றி பெற்ற படங்கள். சிறையில இருந்து வெளிவந்ததும் ராஜமுக்தி, அமரகவி, சியாமலா, புதுவாழ்வு, சிவகாமி போன்ற படங்கள் பெரும் வெற்றியை பெறல. கடைசியா தன் சொத்துக்களை இழந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வருஷம் நவம்பர் ஒன்றாம் தேதி இறந்து போனாரு. வெறும் நாற்பத்தி ஒன்பது வருஷங்களே வாழ்ந்து பதினான்கு படங்களே நடிச்சிருந்தாரு அவர். திரையில் பாடின பாடல்கள் ஏறக்குறைய நூத்தி பத்து. அவர் செய்த இசை கச்சேரிகள் ஏராளம். காலம் கடந்தும் நாம் அவரோட சொப்பன வாழ்வில் மயங்கி அப்படிங்கிற பாடல் அவரோட கனவு வாழ்க்கை எல்லாருக்கும் ஒரு பாடமா மாறி போச்சு. இன்னைக்கும் நாம பெரிய உயரத்துக்கு போய் அங்கிருந்து வீழ்ந்தோம்னா அதோட வலி எவ்வளவு பெருசா இருக்கும் அப்படிங்கிற பாடத்தை சொல்லி கொடுக்குது எம் கே தியாகராஜ பாகவதரோட வாழ்க்கை. இந்த காணொலி பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தெரிவியுங்கள். ஒரே ஒரு லைக் கொடுத்தால் இந்த காணொலி பல பேரை சென்றடையும். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.